மின்சார சபையின் இலாபம் அதிகரிப்பு. 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 30ஆம் திகதியுடன் முடிவடைந்த நிதியாண்டின் காலாண்டில் இலங்கை மின்சார சபையால் 5.31 பில்லியன் ரூபாய் இலாபத்தை பதிவு செய்ய முடிந்துள்ளது. முந்தைய காலாண்டில், அதாவது 2025 மார்ச் 31ஆம் திகதியுடன் முடிவடைந்த நிதியாண்டின் காலாண்டில் 18.47 பில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டிருந்த நிலையில் இந்த காலாண்டில் இவ்வாறு அந்த சபை இலாபம் ஈட்டியுள்ளமை விசேட அம்சமாகும். 2025 ஜூன் மாதம் மேற்கொள்ளப்பட்ட மின்சார கட்டண திருத்தத்தின் மூலம் மின்சார சபை இலாபகரமான பாதையில் நுழைந்து முடிந்துள்ளதாக ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இருப்பினும் 2024 ஜூன் காலாண்டின் சபையால் ஈட்டப்பட்ட 34.53 பில்லியன் ரூபாய் லாபத்துடன் ஒப்பிடும்போது ஜூன் 2025 காலாண்டில் ஈட்டப்பட்ட இலாபம் 55% குறைவை காட்டுகின்றது. அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு 2025 ஜனவரி மாதத்தில் மின்சார கட்டணம் சுமார் 20% குறைக்கப்பட்ட நிலையில் இது 2025 மார்ச் காலாண்டில் அறிவிக்கப்பட்ட இழப்புக்கு பெரும்பாலும் காரணமாகும். தொடர்பாக சர்வதேச நாணய நிதியம் சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் அடுத்த தவணை பெறுவதற்கு இலங்கை செலவு ஈடுகட்டும் மின்சார விலையை மீட்டெடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளது. 2025 ஜூன் மாதத்தில் மீண்டும் மின்சார கட்டணம் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது.